Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி இட்லிக்கு குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. செய்கிறதும் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு மிக்ஸி ஜாரில் சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி தேங்காய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூடவே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா இந்த அளவுக்கு குழைவாக வதங்கி வந்துடணும். இப்போ இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க, இருக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குருமா நீங்கள் இட்லிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி மாதிரி செஞ்சுக்கோங்க. தோசைக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.